அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி பெற தன்னம்பிக்கை கொடுப்பதே ஜோதிடம். நவகிரகங்கள் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிச்சராய ராகுகேதுவே நமக. 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள், கிரகங்களின் துல்லியம் சொல்லும் நட்சத்திர நாதர்களே நமக. புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் மட்டுமே இந்த சேனலை பார்க்க முடியும், சப்ஸ்கிரைப் செய்ய முடியும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்தால் மட்டுமே கலையை ரசிக்க முடியும், கடத்த முடியும், விரும்ப முடியும். So friends, like and share. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை. இப்போ நம்ம நேரா வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோவோட டைட்டில் என்னன்னா, வெச்சகுறி தப்பாது மீன ராசிக்கு வை சனி பகவான். ராஜதந்திரத்தால் தலைவனாகும் தகுதி கொண்ட, சாதுவாக சாதிக்க பிறந்த, சத்தமில்லாமல் சண்டை செய்யக்கூடிய, தனக்கு பிடிக்காத காரியத்திலிருந்து கழுவும் மீனை போல நழுவிக்கொள்ளக்கூடிய, ஆசானாக அவதாரம் எடுக்கக்கூடிய, ஒழுக்கம் ஒன்றே உயர்வை தரும் என்று வாதாடக்கூடிய, ஆன்மீகத்தால் அன்பை வளர்க்கக்கூடிய, அரசனுக்கே ஆட்சி புரியும் வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடிய மீனராசி நண்பர்கள். வர்ற மார்ச் 29ஆம் தேதி 2025 வருஷம் சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சியில சனி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஏழரை சனியில விரைய சனியை முடிச்சுட்டு இப்ப ஜென்ம சனிக்குள்ள வந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில என்னென்ன பாசிட்டிவ் நடக்க போகுது, என்னென்ன நெகட்டிவ் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல சனினா யாருன்னு பார்த்துடலாம். சனி ஒரு அசுப கிரகம், பாவ கிரகம். ஒரு ராசி கட்டத்துல 2.5 வருஷம் இருப்பாரு. முழுசா ராசி கட்டத்தை அவர் சுத்தி வர்றதுக்கு எடுத்துக்கிற வருஷம் 30 வருஷம். இந்த 30 வருஷத்துல உங்க ராசிக்கு பின்னாடி, அதாவது 12ஆம் இடத்துக்கு வரும்போது அதை நாம விரய சனின்னு சொல்றோம். ஜென்ம ராசியில வரும்போது அதை ஜென்ம சனின்னு சொல்றோம். ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு, அதாவது ஜென்ம ராசிக்கு முன்னாடி வரும்போது பாத சனின்னு சொல்றோம். அதாவது 2.5 வருஷம் விரயச்சனி, 2.5 வருஷம் ஜென்மச்சனி, 2.5 வருஷம் பாதச்சனி. மொத்தத்துல இதை ஏழரை சனி அப்படின்னு சொல்றோம். இது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு 4ல சனி வரும்போது அதை அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். 7ல சனி வரும்போது கண்டக சனின்னு சொல்லுவோம். 8ல சனி வரும்போது அதை அஷ்டம சனின்னு சொல்லுவோம். மொத்தத்துல இது ஒரு ஏழரை, இது ஒரு ஏழரை, மொத்தமா 15 வருஷம் சனி ராசி கட்டத்தை முழுசும் சுத்தி வர்றதுக்கு 30 வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல 15 வருஷம் சனி பிரச்சனைகளவே கொடுப்பாருன்னா, இன்னைக்கு ஒரு மனுஷனோட வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியே ஒரு 60ல இருந்து 70 வயசு. அப்போ சனி ஒரு ராசி கட்டத்தை சுத்தி வரைக்கும் 30 வருஷம் எடுத்துக்கிறாரு. இதுல 15 வருஷம் பிரச்சனையவே கொடுக்குறாரு. அப்போ ஒரு மனுஷனோட ஆயுள் காலத்துல சனி 2 தடவை சுத்தி வருவாரு. அப்போ ஒரு சுத்துக்கு 15 வருஷம்னா 2 சுத்துக்கு 30 வருஷம். இந்த 60 வயசு காலகட்டத்துல 30 வருஷம் பிரச்சனையிலேயே போயிடுச்சுன்னா பாக்கி இருக்கிற 30 வருஷம் நம்ம என்ன சாதிக்க முடியும்? இதை எதுக்கு சொல்றேன்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் ஏழரை சனி ஏழரை சனி நினைச்சு சனி மேல பழிய போடாதீங்க. அப்போ ஏழரை சனியில பிரச்சனையே வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி எப்போ ஜென்ம ராசியில போறாரோ அப்பதான் உங்களுக்கு சில பிரச்சனைகளை வயசுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாரு. சனி ஒரு நட்சத்திர சாரத்துல 400 நாட்கள் இருப்பாரு. ஒரு நட்சத்திர பாதத்துல ஏவரேஜா 100 நாட்கள் இருப்பாரு. இந்த காலகட்டங்கள் தான் ஒருத்தருக்கு அதுவும் வயசுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளையோ மன அழுத்தத்தையோ கொடுப்பாரு. உங்க மீன ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதியில 4ஆம் பாதம் மட்டும் இருக்குது. உத்திரட்டாதியில 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், மொத்தம் 4 பாதம் மீனத்தில் இருக்கு. ரேவதியில 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், மொத்தம் 4 பாதங்கள் அங்க இருக்கு. அப்ப இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி போயிட்டு இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க எல்லாம் கடுமையான மன அழுத்தத்திலையும் வயசுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருப்பாங்க. முதல்ல உள்ள என்றானுன்னு சனி பூரட்டாதியில தான் டிராவல் பண்ணுவார். அப்போ மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து அங்க ஒரு நட்சத்திரம் மட்டும் இருக்கிறதுனால ஒரு 100 நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும் மன அழுத்தங்கள் இருக்கும். அதனால அவங்க மட்டும் கொஞ்சம் அதில் கவனமா இருக்கணும். அடுத்ததா சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு 400 நாட்கள், ஒரு பாதத்துக்கு 100 நாள் அப்படின்னா 4 பாதங்களுக்கு 400 நாள். அப்போ ஏவரேஜா ஒரு வருஷம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்க அந்த நேரத்தில் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அடுத்ததா சனி ரேவதி நட்சத்திரத்துல ஒரு 400 நாட்கள் பயணம் செய்வார். அப்ப ரேவதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்களுக்கும் வயசுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். இவ்வளவுதான். இப்படித்தான் சனி பெயர்ச்சி வந்து நம்ம பிரித்து பார்த்து கவனமா இருந்துக்கணும். ஜென்ம சனி ஈஸியா சமாளிக்கலாம். இப்போ இந்த ஜென்ம சனியில பாசிட்டிவ் என்ன இருக்குது, நெகட்டிவ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். சனி உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. அந்த சனி பாவராகி அசுபராகி 11க்கு 3ல மறைகிறார். அதாவது ராசியில் இருக்கும்போது 11ஆம் இடத்துக்கு 3ல மறைவார். 12ல இருந்து வெளியே வந்துட்டாரு. அப்போ 11ஆம் இடத்தின் நல்ல பலன்களும் 12ஆம் இடத்தின் நல்ல பலன்களும் கிடைக்கும். இதுல குரு இப்ப ரிஷபத்துல இருந்து நேரா 11ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. குரு பயிற்சிக்கு அப்புறம் குரு 4ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால கன்ஃபார்மா 11ஆம் இடத்தினுடைய நல்ல பலன்களும் 12ஆம் இடத்தினுடைய நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். அப்போ தொழில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சு அதன் மூலமா லாபங்கள் கிடைக்கும். திருமண முயற்சிக்கு வெற்றி கிடைக்காம தடை இருந்ததெல்லாம் விலகி வெற்றி கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற லாபங்கள் கிடைக்கும், முயற்சிக்கு ஏற்ற லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்ப்பாரு. அடுத்த குரு பயிற்சியில 3ல இருந்து குரு 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி நேராக 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. அதனால உங்களுக்கு 11ஆம் இடத்தின் மூலமாகவும் 12ஆம் இடத்தின் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போறது கன்ஃபார்ம். எடுக்கிற காரியத்துல வெற்றி கொடுக்கறதுக்கு கிரகங்கள் எல்லாம் சாதகமாக தான் இருக்குது. ராசியில சனி உட்கார்ந்ததுனால நீங்க தான் சோம்பேறித்தனமா இருப்பீங்க. அதனால ஜிம்முக்கோ யோகா பயிற்சிக்கோ ஆன்மீகத்துக்கோ உங்க மனசை உட்படுத்திக்கிறது நல்லது. மனசுக்கு மட்டும் எனர்ஜி கொடுத்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எடுத்த காரியங்கள்ல வெற்றியும் லாபமும் கிடைக்கிறது கன்ஃபார்ம். மூத்த சகோதர அமைப்புகள்ல சாதகமான அமைப்பு இருக்குது. அப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணுதான், முயற்சி மட்டும்தான் எடுத்துக்கணும். வெற்றி லாபம் கண்டிப்பா கிடைக்கும். சனி ராசியில இருக்கிறதுனால நீங்க 2.5 வருஷம் இதை மட்டும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்ததா ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து சனி போயிட்டதுனால குரு 12ஆம் இடத்தை பார்க்க போறதால 12ஆம் இடத்தோட நல்ல பலன்கள் நடக்கும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம், வெளிநாட்டு பிரயாணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், விரயங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்படின்னா கண்டிப்பா செலவுகள் நிறைய ஆக போகுதுன்னு அர்த்தம். செலவுகள் நிறைய ஆகணும்னா காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த செலவுகள் எல்லாமே வெட்டி செலவுகளா இல்லாம நல்ல செலவா சுப நிகழ்ச்சிக்கு உண்டான செலவுகளா இருக்கும். அப்படின்னா வீட்டுல விசேஷம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்க பண்ணக்கூடிய செலவு உங்க எதிர்கால கனவுக்கு உண்டான செலவாக இருக்கும். உங்களோட ஆடம்பரத்துக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் செலவு செய்வீங்க. நல்ல தாம்பத்தியம் கிடைக்கும். அப்படின்னா மனைவி வர போறாங்கன்னு அர்த்தம். சந்தோஷமான நிம்மதியான தூக்கம் இருக்கும். வெளிநாடு போக முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வெற்றிகள் கிடைக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் அதிகமா போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். வேற மாநிலத்துல போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பிரயாணங்களால லாபம், வெற்றி, ஆதாயம் கிடைக்கும். இப்போ பாசிட்டிவான பலன்களை எல்லாம் பார்த்துட்டோம். கூடவே நெகட்டிவான பலன்களையும் பார்த்துக்கலாம். இந்த பாசிட்டிவான பலன்களை விட நெகட்டிவான பலன்களை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா இந்த ஜென்ம சனி உங்களுக்கு ஈஸியா கடந்துடலாம். அதாவது ஜென்ம ராசியில சனி இருக்கிறதுனால சோம்பேறித்தனம், மந்தத்தனம் ஏற்படும். முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பீங்க. அப்பப்போ தாழ்வு மனப்பான்மை வரும். இது கூட மனம் ஒரு தெளிவான நிலையில இருக்காது. சத்தியம், நேர்மைன்னு கதைக்கு உதவாத கருத்து பேசுவீங்க. தந்திரக்காரனா இருக்கிறத விட்டுட்டு வேலைக்காரன் மாதிரி யோசிப்பீங்க. உங்க கேரக்டருக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு கேரக்டரை உங்களுக்குள்ள பாப்பீங்க. இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சா இந்த ஜென்மச்சனி எந்த ஜென்மத்துக்கும் உங்களை தொடாது.
முக்கிய குறிப்பு நண்பர்களே, கோச்சார பலன்கள் என்பது கோடி பேருக்கானது. சுய ஜாதக பலன் என்பது தனிநபருக்கானது. தசாபுத்தி பலன்கள் என்பது மிகவும் முக்கியமானது. இதை நீங்கள் புரிந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இந்த சேனலை நீங்க பார்த்தது பொறுப்பானது, புனிதமானது, புண்ணியமானது.